மயிலாடுதுறை மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் வழக்கறிஞர் சுதா ஐந்து லட்சத்து பதினெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொம்போது வாக்குகள் பெற்று ரெண்டு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி. அமைச்சர் உள்ளிட்டோருடன் பேரணியாக சென்று அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்தார். மயிலாடுதுறை மக்களவை தொகுதியில் மொத்தம் பதினஞ்சு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்றி அறுபத்தெட்டு வாக்காளர்கள் உள்ளனர். இவர்கள் அஞ்சல் வாக்குகளையும் சேர்த்து பத்து லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் வாக்களித்தனர். இத்தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் சுதா அஞ்சு லட்சத்து பதினெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொம்போது வாக்குகள் பெற்று ரெண்டு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதிமுக வேட்பாளர் பாபு ரெண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு வாக்குகள், பாமக வேட்பாளர் ம க ஸ்டாலின் ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தோரு வாக்குகள், நாம் தமிழர் வேட்பாளர் காளியம்மாள் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று அடுத்தடுத்த இடத்தை பிடித்தனர். எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு வாக்குகள் நோட்டாவில் பதிவாகின. வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது முதலே முன்னணியில் இருந்த காங்கிரஸ் வேட்பாளர் சுதா ரெண்டு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவருக்கு தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான ஏ பி மகாபாரதி, தேர்தல் பொது பார்வையாளர் கன்ஜிராஜ் ஹெச் பகதே முன்னிலையில் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை வழங்கினார். அப்போது அமைச்சர் சிவ வி மெய்யநாதன், எம்எல்ஏக்கள் நிவேதா முருகன், ராஜ்குமார், எம்பிக்கள் ராமலிங்கம், கல்யாணசுந்தரம், அரசு கொறடா கோவி செழியன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். தொடர்ந்து.